Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லாயிருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் மாம்பழத்தை வச்சு எப்படி கேக் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நமக்கு மாம்பழம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ரொம்ப விருப்பமான ஒரு பழம். அதுலேயும் கேக்குன்றப்போ சொல்லவே வேணாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
கேக் ரெடி பண்ணுறதுக்கு நாம் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். மிக்சிங் பவுலில் ஒரு 250 ml வந்துட்டு மில்க் ஆட் பண்ணுறேன். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன், உருக்கின பட்டர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நல்லா பழுத்த ஒரு பெரிய மாம்பழம் எடுத்துக்கிறேன். இந்த மாம்பழம் வந்துட்டு அப்படியே வீடு முழுக்க 2 நாளாக வாசனையாக வாசனை பயங்கரமாக இருந்தது. இப்போ கட் பண்ண மாம்பழத்தை நாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பாதியும் இதே மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு மாம்பழத்தை நம்ம இது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம். இது கூட நான் சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாங்காய் கூட நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சுகர் கூட்டவோ குறைச்சிக்கவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சர்க்கரையும் மேங்கோவும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்துட்டு மிக்சிங் பவுலில் பால் ப்ளஸ் இது கூட வந்துட்டு பட்டர் வந்துட்டு சேர்த்துருக்கோம் இல்லையா, இது கூட நம்ம வந்துட்டு இப்போ ஒரு ஜல்லடை வச்சு மைதா மாவு சேர்த்துக்கலாம். 250 ml வந்துட்டு மைதா மாவு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு பேக்கிங் பவுடர் வந்துட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா வந்துட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, சுகர் ப்ளஸ் மாம்பழம், இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம கைவிடாமல் ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு பொறுமையாக அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணணும். நம்ம எப்பவுமே கேக்கு வந்து நம்ம மாவு இது மாதிரி மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணால் நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி வரும் கேக் நமக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம கேக் பண்ணுறதுக்கு மாவு வந்துட்டு இந்த பதத்தில் இருக்கணும். எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கீழே வருது பார்த்தீங்களா, ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு இன்கேஸ் இந்த மாதிரி நம்ம மேங்கோவும் அடித்து சேர்த்துருக்கோம் ப்ளஸ் பால் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்துட்டு இந்த அளவுக்கு வரலைன்னா கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இந்த லெவல் வரணும், இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இப்படி வர வரைக்கும் நீங்கள் மாவு கொஞ்சம் வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு பேக் பண்ண வேண்டியது தான். இப்போது அடுப்பு பற்ற வச்சு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கேக் மாவு ஊற்றிட்டு இதில் எடுத்து ஒவ்வொன்றா வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இது மாதிரி சின்ன சின்ன கிண்ணத்தில் தான் வந்துட்டு மாவு ஊற்றி கேக் ரெடி பண்ண போகிறேன். இப்போ நம்ம வந்துட்டு மாவு இதில் எடுத்து ஊற்றிக்கலாம். வந்துட்டு நமக்கு 5 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஊற்றி வச்சுருக்க மேங்கோ கேக் மாவு வந்துட்டு இதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு சின்ன பேப்பர் வச்சு கவர் பண்ணிட்டேன். இதில் சின்ன ஹோல்ஸ் இருக்குது. ஸோ ஒரு 20 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம் கேக் எவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்றத. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது கேக்கு பார்த்தீங்கன்னா நான் வச்சு ஒரு 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ கேக் எல்லாமே நமக்கு நல்லா உப்பி வந்திருக்கு. நம்ம எடுத்துகிட்டு வெந்திருக்கா என்னன்றதை செக் பண்ணலாம். இப்போது நம்ம இப்போ வெளியே எடுத்து வச்சிட்டோம். இப்போ இது கொஞ்ச நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். கேக் வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸு வந்துட்டு ஆறி நம்ம எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு.
ரொம்ப டேஸ்டியான மேங்கோ கேக் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் டேஸ்ட் அடிச்சிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க மாம்பழம் யாராவது சாப்பிடாதவங்க அப்படி இருந்தாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மாம்பழ கேக் கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவும் பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.